முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு எதிராக மற்றுமொரு புதிய வழக்கை விசாரிப்பதற்கு உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் அனுமதி வழங்கியிருக்கிறது. அது என்ன வழக்கு என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் கச்சத்தீவுக்கு பயணத்தை மேற்கொண்டமை சர்வதேச கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். நாட்டில் மீண்டும் வங்குரோத்து நிலைமை ஏற்படும் என்று சொல்லி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்கலாம். நீண்ட காலமாக தேடப்பட்டு வரும் செவ்வந்தி வெளிநாட்டுக்கு தப்பியோடி இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அதே வேளையில் இலங்கையில் இருக்கின்ற மற்றுமொரு நபர் நீண்ட காலமாக செவ்வந்தியுடன் தொடர்பில் இருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகள் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் இரண்டு முக்கியமான கேலி சித்திரங்கள் காத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு எதிராக மற்றுமொரு வழக்கு ஒன்று விசாரிக்கப்பட இருக்கின்றது. இந்த வழக்கை விசாரிப்பதற்கான அனுமதியை நேற்று 1ஆம் திகதி சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியாக ranilwickremesinghe அவர்கள் நாட்டை பொறுப்பெடுத்து பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வர போறோம் என்று சொல்லிக்கொண்டு, நாட்டை வந்து அபிவிருத்தி செய்ய போறோம் என்று சொல்லிக்கொண்டு, நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள் எல்லாத்தையும் பிடிச்சு பிடிச்சு தனியாருக்கு விற்க ஆரம்பித்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் மிக முக்கியமான நிறுவனம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை வந்து விற்கிறதுக்கு டெண்டர் எல்லாம் கோல் பண்ணி பல்வேறு நிறுவனங்கள் இந்தியாவில இருந்து, ரஷ்யால இருந்து, ஜெர்மனியில இருந்து நிறைய நிறுவனங்கள் அப்ளை பண்ணி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை வந்து வாங்குறதுக்கு ரெடியாகி கொண்டு வந்த சந்தர்ப்பத்தில் தான் ஆட்சி மாற்றம் வந்தது. ஒருவேளை ஆட்சி மாறாமல் இருந்தா அல்லது ஆட்சி மாறுறது வந்து தாமதமாக இருந்தா ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து விற்கப்பட்டிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல வந்து அந்த மயிலினுடைய உருவம் வந்து கீறப்பட்டிருக்கும். இப்ப தனியாருக்கு வித்தா மயிலும் இல்லை குயிலும் இல்லை ஒன்றும் இல்லை இருக்க வேண்டியதான். நல்ல வேளை ஆட்சி மாறினதால அது விற்கப்படாம போயிட்டுது. அப்ப இந்த மாதிரி வந்து நிறைய நிறுவனங்களை வந்து தனியார் மயப்படுத்தி கொண்டு வரைக்குள்ள அதுல ஒன்றுதான் ERP. அது என்ன ERP என்று சொன்னா எப்பாவல ரொக் பொஸ்பேட். எப்பாவல ரொக் பொஸ்பேட் என்று சொல்றது. பொஸ்பேட் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு கனிமம். அதுக்கு தமிழ்ல எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. எப்பாவல ரொக் பொஸ்பேட்ன்றது இலங்கையில மிகவும் பிரபலமான ஒரு பொஸ்பேட். அதை நிர்வகிச்சு கொண்டு வரது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா Lanka phosphate limited. Lanka phosphate limited அவர்கள் தான் அதை நிர்வகிச்சு கொண்டு வருகின்றார்கள். அப்ப 2023ஆம் ஆண்டு ranilwickremesinghe ஜனாதிபதியாக இருக்கைக்குள்ள என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, மூன்று தனியார் நிறுவனங்களுக்கு 10,000 மெட்ரிக் டன் பொஸ்பேட்டை வந்து குறைந்த விலையில, சர்வதேச மார்க்கெட்ல விற்கிற விலையை விட குறைந்த விலையில் விற்றார் என்று சொல்லி, அதற்கான ரெக்கமெண்டேஷன் வந்து ரணில் விக்ரமசிங்கவிடம் இருந்து வந்து என்று சொல்லி, எனவே அடிமாட்டு விலைக்கு அந்த பொஸ்பேட் விற்கப்பட்டதன் காரணமாக, அரசாங்கத்தின் செல்வாக்கு காரணமாகத்தான் அதை விற்க வேண்டி வந்தது. அப்படி வித்ததன் காரணமாக அரசாங்கத்துக்கு பெருமளவு நஷ்டம் ஏற்பட்டது என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு ஒன்று போடப்பட்டு அந்த வழக்கு வந்து விசாரிக்கிறதுக்கான அனுமதியை நேற்று சுப்ரீம் கோர்ட் வழங்கி இருக்கிறது. இந்த வழக்கை தொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சென்டர் ஃபார் என்வாயன்மெண்டல் ஜஸ்டிஸ் என்று சொல்லப்படுற நிறுவனம், அதாவது சுற்றுச்சூழல் நீதி மையம் என்று நாங்கள் சொல்லலாம். சுற்றுச்சூழல் நீதி மையம், அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இந்த வழக்கை வந்து போட்டது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிராகவும் அவருடைய காலத்தில் அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்களுக்கு எதிராகவும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்கிறது. இதுல வந்து பிரதான எதிராளி வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. எனவே சுப்ரீம் கோர்ட்டினுடைய அனுமதியை அடுத்து இப்பொழுது இந்த வழக்கு சம்பந்தமாகவும் அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுதான் பாத்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த பொருளாதார ஞானம். அதாவது நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து அடிமாட்டு விலைக்கு தனியாருக்கு பிடிச்சி விற்கிறது. ஆக பாராளுமன்றத்தையும் ஜனாதிபதி மாளிகையை தவிர மிச்ச எல்லாத்தையும் வித்திருப்பார். நல்ல காலம் ஆட்சி மாறிட்டது. எனவே இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ஊர் முழுக்க வழக்குகளை வச்சுக்கொண்டு பிறகு எதிர்க்கட்சிகளை சேர்த்து ஆட்சி பிடிக்க போறாராம் ரணில் விக்ரமசிங்க. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கச்சதீவுக்கு பயணத்தை மேற்கொண்டமை சர்வதேச ரீதியிலான கவனத்தை ஈர்த்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து நிறைய தீவுகள் இருந்தாலும், இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான தீவுகள் நிறைய இருந்தாலுமே கூட இந்த கச்சதீவு என்றது எப்பவுமே சர்ச்சைக்குரிய ஒரு தீவு தான். அந்த தீவுக்கு வந்து இலங்கையினுடைய வரலாற்றில் முதலாவது ஜனாதிபதியாக, முதல் முறையாக இலங்கையினுடைய ஜனாதிபதி ஒருவர் அங்க போனது இதுதான் முதல் முறை. எனவே நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அங்க போனது வந்து கச்சதீவு வந்து இலங்கைக்கு தான் சொந்தம், இலங்கையினுடைய ஆளுமையின் கீழே தான் இருக்குது, அதை விட்டுத்தர மாட்டோம் என்கிற செய்தியை வந்து சொல்லாமல் சொல்லுது அவருடைய கச்சதீவு பயணம் என்று சொல்லி இப்பொழுது பல்வேறு ஆய்வாளர்களும் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். இது சர்வதேச ரீதியாக பெரும்பாலான ஊடகங்கள்ல இந்த செய்தி வந்திருக்குது. கச்சதீவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பயணம் மேற்கொண்டது. ஏன்னு சொன்னா கச்சதீவை மீட்கணும் என்கின்ற ஒரு குரல்கள் வந்து தமிழகத்திலும் இந்தியாவிலும் வந்து பரவலாக ஒலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அண்மையில கூட தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் வந்து கச்சதீவை மீட்கணும் என்று சொல்லி ஒரு கருத்தொன்றை சொல்லியிருந்தவர். அதுக்கு உடனடியாகவே அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தன்னுடைய பதிலை வழங்கியிருந்தவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எதுவுமே சொல்லாட்டியுமே கூட கச்சதீவுக்கு பயணம் மேற்கொண்டது கிட்டத்தட்ட கச்சதீவை நாங்கள் விட்டு தர மாட்டோம், அது இலங்கையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்குது, எங்களுடைய ஆளுகையின் கீழே தான் இருக்குன்றதை சொல்லாம சொல்கிறார் என்று சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று மயிலிட்டியில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இலங்கையை சுற்றி இருக்கின்ற கடல்களும் தீவுகளும் நன்கு பாதுகாக்கப்படும் என்று சொல்லி ஒரு வசனத்தை சொல்லியிருக்கார். எனவே கடல் தொழில் செய்கின்ற எவருமே வந்து அச்சப்பட தேவையில்லை என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குறிப்பிட்டிருந்தவர். எனவே அவருடைய கச்சதீவு பயணம் இப்பொழுது சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது.
நாடு வங்குரோத்து நிலைமையை அடைய போகிறது என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நாட்டில் வந்து ஒழுங்கான பொருளாதார வளர்ச்சி இல்லை, ஒழுங்கான பொருளாதார திட்டமும் கிடையாது, அதனால வந்து நாடு வங்குரோத்து நிலைமையை அடைய போகிறது என்று சொல்லி சஜித் பிரேமதாசா அவர்கள் ஒரு ஆருடம் கூறுற மாதிரி கூறியிருக்கிறார். எப்ப வங்குரோத்து நிலைமையை அடையும் என்று சொன்னா 2028ஆம் ஆண்டு நடுப்பகுதியில வங்குரோத்து நிலைமையை அடையுமாம் என்று சொல்லி எதிர்வு கூறியிருக்கின்றார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள். இதுக்கு முதல்ல என்ன சொல்லிக் கொண்டிருந்தவை என்று சொன்னா, இந்த வருஷம் முடியாக்கு முதலே நாடு வந்து தலைகீழா போகுது, பொருளாதார வீழ்ச்சி வந்துடும், எனவே நாங்களாம் ஆட்சிக்கு வரப்போறோம், நீங்க பொய்யெல்லாம் இருந்து பாருங்க. செப்டம்பர் மாதம் ஒரு ஆள் சொன்னவர் தான் ஜனாதிபதியாக வரப்போறோம்னு சொல்லி, இன்னும் ஒருத்தர் சொன்னவர் நவம்பர் மாசத்துல நான் தான் ஜனாதிபதி என்று சொல்லி, இன்னும் ஒரு ஆள் சொன்னார் டிசம்பர் மாதத்துல நான் தான் ஜனாதிபதி என்று சொல்லி, இந்த வருஷத்துக்குள்ள அரசாங்கம் கவிழும், ஆட்சி கவிழும், பொருளாதார வீழ்ச்சி வரும் என்று சொல்லி இப்ப வந்து அதை ஒத்தி வச்சிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா. 2028ஆம் ஆண்டு நடுப்பகுதி வரை அவர் ஒத்தி வைத்துள்ளார். நீண்ட காலமாக தேடப்பட்டு வருகின்ற செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடி இருப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாதாள உலக குழுக்களினுடைய உறுப்பினர்கள் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில், அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமான உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மே அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில், ஏனென்று சொன்னால் அவருக்காகத்தான் வேலை செய்தவா, அவருக்கெல்லாம் வேலை செய்தவா, எனவே அவருக்கு தெரிஞ்சிருக்கத்தான் அவன் ஆளுங்கே என்று சொல்லி அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பியோடி இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு இன்னும் ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்காம். அந்த இன்னும் ஒரு தகவல் என்னென்று சொன்னா, இலங்கையில் இருக்கிற ஆரோ ஒரு நபர், யாருன்னு தெரியல, யாரோ ஒரு நபர் நீண்ட காலமாகவே, அதாவது இந்த செவ்வந்தி பிரச்சனை வந்த காலத்துல இருந்தே நீண்ட காலமாக செவ்வந்தியோட தொடர்புல இருக்கிறாராம், போன்ல கதைக்கிறது போல இருக்கு. ஆனா யாரோ ஒரு நபர், இலங்கையில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் நீண்ட காலமாக செவ்வந்தியோட தொடர்பில் இருக்கிறார் என்று சொல்லி இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து தகவல் கிடைச்சு நேற்று நீதிமன்றத்துக்கு அந்த தகவலை அவர்கள் தெரிவித்து அவரை கைது செய்யறதுக்கான அனுமதியை பெற்றிருக்கிறார்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினர். எனவே கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இதற்கான அனுமதியை நேற்று வழங்கியிருக்கிறது. எனவே குறிப்பிட்ட அந்த நபர், செவ்வந்தியுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து மிக விரைவில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. ஒரு ஆள் வந்து கதிரையில நல்ல வடிவா சாஞ்சு படுத்து கிடந்தோண்டு முன்னாள் பிரித்தானிய பிரதமர் போரிஸ் ஜான்சன் எழுதின அன்லீஸ்ட் புத்தகத்தை வந்து வாசிச்சு கொண்டு ஒரு கனவுல இருக்கிறார். அப்ப அவர் யார்? அவர் தான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவர் வந்து கற்பனையில வந்து ஒன்றை யோசிச்சு பார்க்கிறார். அவர் கற்பனையில யோசிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா இலங்கை பாராளுமன்றம். எனவே ஒரு கையில ஒரு புத்தகத்தை வச்சுக்கொண்டு கற்பனை பண்ணி பார்க்கிறார், பாராளுமன்றம் போறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, வசதிகள் இருக்கான்னு சொல்லி யோசிக்கிறார் போல இருக்கு. அதுக்கு முதல்ல இந்த சுப்ரீம் கோர்ட் கூப்பிட்டுரும் போல இருக்குது. எனவே சுப்ரீம் கோர்ட் போறாரா அல்லது பாராளுமன்றம் போறாரான்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே இந்த இரண்டு சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.